நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கூடூர் சந்தையில் எடுத்தது. இந்த கூடூர் சந்தைன்றது ஆந்திராவிலேயே மிகப்பெரிய சந்தை. இந்திய அளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தைகளில் இதுவும் ஒன்று. இந்த சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது. இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. சென்னையிலிருந்து நெல்லூருக்கு போகிற வழியில் நெல்லூருக்கு முன்னாடி ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. அதாவது சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இந்த சந்தை இருக்குது. திருப்பதிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். திருப்பதியிலேருந்து காளாஸ்திரி, நாயுடுபேட்டை வழியாக நெல்லூர் போகிற வண்டி எல்லாமே இந்த சந்தை வழியாக தான் போகும். ட்ரெயினில் வரணும்னு நினைக்கிறவங்க கூடூருக்கு நேராக ட்ரெயினில் வந்துடலாம். தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துலேருந்துமே கூடூருக்கு ட்ரெயின் இருக்குது. கூடூருன்றது வந்து ஒரு ரயில்வே ஜங்ஷன். இந்த கூடூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. கூடூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். ஒவ்வொரு சந்தையிலையும் ஒவ்வொரு விதமான ஆடுகள் ஃபேமஸாக இருக்கும். அந்த வகையில் இங்கே பார்த்தீங்கன்னா nellore jodipi செம்மறி ஆடுகள் இங்கே ஃபேமஸ்ஸு. ஆந்திரா வெள்ளாடுகள் கூட இங்கே வரும். இருந்தாலும் nellore jodipi செம்மறி ஆடுகள் அதிகமாக வரும். இந்த nellore jodipi செம்மறி ஆடுகளில் பார்த்திங்கன்னா தாயாடுகள், விதைக்கிடாக்கள், வளர்ப்பு குட்டிகள்னு சொல்லிட்டு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ஆந்திர வெள்ளாடுகளில் கூட பார்த்திங்கன்னா தாயாடுகள், விதைக்கிடாக்கள், வளர்ப்பு குட்டிகள் எல்லாமே இங்கே கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே original ஓங்கோல் குட்டிகள். இந்த ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் விலை கூடுதல் தான். நம்ம இங்கே லைவ் வெயிட் பேசிக்கில் எடுக்க முடியாது, ஜோடி கணக்கில் தான் எடுக்கணும். ஜோடி கணக்கில் எடுத்து நம்ம வந்து லைவ் வெயிட்டில் கணக்கு போட்டு பார்த்தா கூட கூடுதலாக தான் வரும். பெரும்பாலும் இந்த குட்டிகளை பக்ரீத் அந்த மாதிரியான பர்பஸுக்காக தான் எடுப்பாங்க. பக்ரீத் முடிஞ்ச கையோடு இந்த குட்டிகளை வாங்கி நம்ம வளர்க்க ஆரம்பித்தோன்னு சொன்னால் அடுத்த பக்ரீத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எழுபது எண்பது கிலோ வரைக்குமே இந்த குட்டிகள் வளரும். சில கிடாக்களை இங்கே நூறு கிலோவுக்கு மேலே கொண்டு வந்து விற்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. இதுதான் இந்த குட்டிகளுக்கும் மற்ற குட்டிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த குட்டிகளை நம்ம வளர்க்கும்போது எழுபது எண்பது கிலோ வரைக்குமே கொண்டு வரலாம். இன்னும் கூடுதலாக வளரக்கூடிய குட்டிகள் கூட இதில் இருக்கும். ஒரு சிலது கம்மியாக இருந்தாலும் ஒரு சிலது வந்து கூடுதலாக வந்துடும். ஆவரேஜாக நமக்கு அந்த வெயிட் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்ற குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ அந்த அளவுக்கு வரும்போதே அதனுடைய வளர்ச்சி நிடணும். பெரும்பாலும் அப்படி தான். ஒரு சில குட்டிகள் வேணால் கொஞ்சம் கூடுதலாக வரலாம். அது மட்டும் இல்லாமல் லாங் டைமில் இந்த மாதிரி வளர்க்கும்போது அதனுடைய தோரணை நல்லாயிருக்கும், கொம்புனுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், சைனிங் நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு வந்து அருமையாக இருக்கும். இதிலேருந்து சில குட்டிகளை செலக்டிவாக எடுத்து வளர்த்து விதை கிடாக்களுக்கு விற்கிறாங்க. ஆந்திராவில் மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டிலே கூட மயிலம்பாடி தாயாடுகளை வச்சுக்கிறவங்க கூட இந்த கிடாக்களை வந்து விதை கிடாக்களாக பயன்படுத்துகிறது இப்போ அதிகமாகிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான குட்டிகளை வாங்கி வளர்க்குறவங்க பக்ரீத்து, அதுக்கப்புறம் தாயாடுகளுக்கான விதை கிடாக்கள் இந்த மாதிரியான கான்செப்டில் வளர்க்குறது நல்லது. சரி வாங்க, வளர்ப்பு குட்டிகளோட விலை நிலவரங்களை பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகள் கர்நாடகா பகுதியிலேருந்து வந்த ஒரு நண்பருக்காக நம்ம எடுத்து கொடுத்த குட்டிகள். மொத்தம் எழுபது குட்டி எடுத்தோம் ஏறக்குறைய. இப்போ இந்த வண்டியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது குட்டி எடுத்தோம். இது இல்லாமல் ஒரு இருபது குட்டி தனியாக எடுத்தோம். இந்த ஐம்பது குட்டிகளை ஜோடி பதினொன்று ஆறுநூறுன்னு சொல்லி எடுத்தோம். இதில் பதினஞ்சு கிலோ வர்ற குட்டிகளும் இருக்குது, பதினாலு கிலோ வர்ற குட்டிகளும் இருக்குது, பதிமூணு கிலோ குட்டிகளும் இருக்குது. ஆவரேஜாக ஒரு பதிமூணு கிலோ இருக்கலாம். கண்ணு போயிருந்தாலோ கால் போயிருந்தாலோ அல்லது ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ நம்ம எடுக்க மாட்டோம்னு சொல்லி தான் நம்ம வந்து அட்வான்ஸ் பண்ணுறோம். புதுசாக எடுக்கிறவங்களா இருந்தால் குட்டிகளை கழிக்க மாட்டோம்னு சொல்லி எல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வழக்கமாக எடுக்கிறோம் அப்படின்றதுனால ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கழிச்சிட்டு தான் எடுப்போம். அப்படி இல்லைன்னா அடுத்த முறை நம்மக்கிட்ட குட்டிகளை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் எப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கு தெரியும். ஏமாத்துறவங்ககிட்ட நம்ம குட்டிகள் எடுக்க மாட்டோம்.
తీసుకో.
ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మనం జత పదకొండు వేల ఆరు వందలని ఎత్తినాము. మొత్తం యాభై పిల్లలు యావరేజ్గా ఒక పదమూడు కిలో లైవ్ వెయిట్ రావచ్చు. కర్ణాటక దగ్గర నుంచి వచ్చిన అతని కోసం మనం ఎత్తిచ్చినాము.
కింద కింద వదులు, కింద వదులు, కింద వదులు. నేను కూడా వీడియో ఎత్తుకో,
కింద వదులు నీకు అన్ని చూపిస్తా, కాలు ఏం ట్రబుల్ లేకుండా.
నేను వీడియో ఎత్తుకోవాలి కానీ సార్ అది పట్టే కడవ పాతంగా సార్.
తెలంగాణ పార్టీ
நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகளை ஜோடி பதினொன்று எழுநூறுன்னு சொல்லி எடுத்தோம். அதாவது பதினோராயிரத்தி எழுநூறுவான்னு சொல்லி எடுத்தோம். ஒரு குட்டி ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வருது. முன்னாடி வண்டியில் நம்ம ஐம்பது குட்டி எடுத்தோம். இந்த வண்டியிலேருந்து ஒரு இருபது குட்டி எடுத்தோம். அது அந்த வண்டியில் நிறைய இருக்குது, அதுலேருந்து செலக்ட் பண்ணி இருபது குட்டி எடுத்தோம். இந்த இருபது குட்டியுமே ஜோடி பதினொன்று எழுநூறு. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு துளி அதை விட கொஞ்சம் கூடுதலான வெயிட்டில் இருந்தது. அதனால் ஒரு நூறுரூவா வச்சு எடுத்தோம். குட்டிகளும் தெளிவான குட்டிகள் தான். அப்படியே வண்டி டு வண்டி மாற்றாமல் கீழே இறக்கி வச்சு நடக்குதான்றதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம எடுத்து போடுறோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పదకొండు వేల ఏడు వందలు ఎత్తినాము. ముందు పదకొండు వేల ఆరు వందలు ఎత్తినాము యాభై పిల్లల్ని. ఈ పిల్లలు వచ్చి పదకొండు వేల ఏడు వందలు అని ఎత్తినాము. మొత్తం ఇరవై పిల్లలు కర్ణాటక నుంచి వచ్చిన అతని కోసం మొత్తం మనం డెబ్బై పిల్లలు ఎత్తినాము. డెబ్బై పిల్లల్లో ఫస్ట్ యాభై పిల్లలు ఎత్తేసినాము, ఈ ఇరవై పిల్లలు. ஒரு சில நண்பர்கள் சொல்கிறாங்க நம்ம விலை பேசுறதில்ல, விலை பேசாமல் எடுத்துடுறோம்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்கள். வியாழக்கிழமை நைட்டே போட்டேன். புதுக்கோட்டையிலேருந்து வந்தவங்க பார்த்திங்கன்னா பன்னெண்டு முந்நூறுன்னு எடுத்தாங்க. இதை விட சின்ன குட்டிகள் ஜோடி மேலே அறநூறு எழுநூறுவா அதிகம். குட்டிகளோட சைஸை பொறுத்து தான் நம்ம எடுக்கிறோம். நம்ம வழக்கமாக இங்கே எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இங்கே எந்த அளவுக்கு விலை போகுதுன்றது நமக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பேச போகிறோம். அப்படி இல்லை லேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த குட்டிகள் விற்றுரும். தெளிவான குட்டிகள் போன பிறகு சரியில்லாத குட்டிகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் விலை பேசி எடுப்போம். நம்ம மற்றவங்களை எடுக்கிறத விட கம்மியான விலையில தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஒரு ஐநூறுரூவாயோ அறநூறுவாயோ தான் நம்ம குறைக்க முடியும். அதுக்கு மேலே குறைச்சி அவங்க தரமாட்டாங்க. அவங்க வாங்கிட்டு வந்ததுன்னு ஒரு விலை இருக்கும், அவங்களுக்கு வந்து செலவு இருக்கும். அதெல்லாம் போக ஒரு ப்ராஃபிட் வச்சுட்டு தான் கொடுப்பாங்க. இந்த கருப்பு குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி செலக்ட் பண்ண விட மாட்டாங்க. நம்மன்றதுனால தான் அதையும் ஒத்துக்கினாங்க. எழுபது எண்பது குட்டி இருக்கிற வண்டியிலேருந்து இருபது குட்டி மட்டும் நம்ம பொறுக்கி எடுத்துக்கிட்டோம். போதிய நேரம் இல்லாதனால உடனுடனே நம்மளால் வீடியோக்கள் போட முடியல. ஆனால் நம்ம வந்து மற்ற சேனல்கள் மாதிரி கிடையாது. நைட்லேருந்து காலை வரைக்கும் அங்கேயே இருக்கிறோம். அங்கே என்ன மாதிரியான விலைக்கு விற்கிறாங்க அப்படின்றது எல்லாமே நல்லா தெரியும். நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு தகவலும் சரியான தகவல் தான். நூறுரூவா இரநூறுவா கூட நம்ம கூட சொல்ல மாட்டோம். இவங்க வந்து ஜோடி வந்து பதினாறாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஒரு முப்பது குட்டி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு குட்டி எடுத்து போட்டிருக்காங்க.
ముప్పై ఐదు పిల్ల పదహారు నేను చెప్పను ఏమంటున్నా.
సరే సరే.
ఎన్ని కావాలంటే ఆయనకి?
ఆయనకి అవనే ఇది అవనే అయిపోయి మళ్ళీ చూస్తూ ఉండేటి.
ఉన్నాయి మన.
கடைசியில் இந்த குட்டிகள் கூட நம்ம தான் எடுத்தோம். ஜோடி பதினஞ்சு நானூறுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு நானூறுக்கு ஐம்பது குட்டி ஏறக்குறைய நம்ம எடுத்தோம். அதனால் மொத்தமாக நம்மளுக்கே கொடுத்துட்டாங்க. இதில் இருபது கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டிகளும் இருக்குது, இருபது கிலோவுக்குள்ளே இருக்கிற குட்டிகளும் இருக்குது. பதினஞ்சு கிலோவுக்கு கீழே இருக்கிற குட்டி இல்லை. ஆவரேஜாக ஒரு பதினெட்டு கிலோ பதினேழு கிலோ வரலாம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు కూడా మనం ఎత్తిన లాస్ట్కి జత పదహైదు వేల నాలుగు వందలు అనుకుంటా. మొత్తం యాభై పిల్లలు యావరేజ్గా ఒక పద్దెనిమిది కిలోలు పదిహేడు కిలోలు రావచ్చు.
ஜோடி வந்து ஜோடி எவ்வளோண்ணா இப்போ நம்ம எடுத்தது? பதிமூணு. ஜோடி பதிமூணு தானே எடுத்தோம். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா குட்டி வருது. ஆறாயிரத்தி.
இவங்க பார்த்திங்கன்னா திருவாரூர், கும்பகோணம் அந்த பகுதியிலேருந்து வந்தாங்க. மொத்தம் வந்து எழுபது எண்பது குட்டிக்கு ஏறக்குறைய எடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி ஐம்பது குட்டி எடுத்தது கூட இவங்க தான். அது போக இன்னொரு முப்பது குட்டி இந்த வண்டியிலேருந்து எடுத்தோம். ஜோடி வந்து பதிமூணு ரூபான்னு சொல்லிவிட்டு நம்ம முன்னாடி எடுத்தோம் இல்லையா பதினொன்று அறநூறு, அதை விட பெரிய சைஸ் குட்டிங்க செலக்ட் பண்ணி எடுத்தோம். எல்லாமே கொம்பு வந்த குட்டிகளாக செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. ஏன்னா பக்ரீத் பர்பஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இந்த சைஸ் குட்டிகளை எடுத்தோம். ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு கிலோ தாராளமாக வரும் இந்த குட்டிகள். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం ముప్పై పిల్లలు జత పదమూడు వేలు అని చెప్పి ఒక పిల్ల ఆరు వేల ఐదు వందలు. முன்கூட்டியே தகவல் சொல்லிவிட்டு புக் பண்ணிக்கிட்டு நம்பி வந்தாங்க. பொறுமையாக இருந்து எடுத்துகிட்டு போனாங்க. குட்டிகள் நல்லா தான் அமைஞ்சது அவங்களுக்கு. அவங்க அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து குட்டிகளை எடுத்து கொடுக்க முடியும். டைமிங்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் சொல்ல முடியும். இப்போ தூத்துக்குடியிலேருந்து ஒரு நண்பர் வந்தார். எனக்கு இந்த மாதிரி சைஸில் வேண்டாம், எனக்கு பெரிய சைஸ் வேணும், இருபத்தஞ்சி கிலோ லைவ் வெயிட் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னார். அப்படி இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் சார், நம்ம வந்து காலையில் தான் எடுக்க முடியும், ஏன்னா nellor kuttikal தான் அந்த மாதிரி சைஸ் இப்போதைக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரும் ஆமாம் சார், எனக்கு இது தேவையில்லை, எனக்கு nellor குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கொண்டு போயிட்டு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வளர்த்து உடனே நான் வந்து கைமாற்றிடுவேன் அப்படின்னு சொன்னார்.
பொறுமையாக இருந்தார். நம்மளும் வந்து நல்ல குட்டியாக எடுத்து கொடுத்தோம். ஒரு சிலர் வந்து பொறுமையாக இருக்க மாட்டேன்றாங்க. அங்கே இருக்கிற ஆளுங்களை நம்பி எடுத்துடுறாங்க. எல்லாருமே நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
வேணாம் நம்ம அண்ணா இதுலேயே உண்டு உண்டு వాళ్ళు ఉండు వాళ్ళు వాళ్ళు చూడండి.
மொத்தம் எண்பது குட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இந்த எண்பது குட்டியிலேருந்து நம்ம அறுபது குட்டி எடுத்தோம். இருபது குட்டி கழிச்சிட்டு அறுபது குட்டி எடுத்தோம். ஆவரேஜ் லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிலோலேருந்து முப்பது கிலோக்குள்ளே இருக்கும். ஜோடி வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். எல்லாமே ஆறு மாத குட்டி, அஞ்சு மாதம் ஆறு மாத குட்டிகள் தான் இதில் இருக்குது. இது எல்லாமே nellor ரக குட்டிகள். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தூத்துக்குடியிலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்து கொடுத்த குட்டிகள். இந்த குட்டிகளை எல்லாமே பக்ரீத் வரைக்கும் வச்சுருந்தோம்னா மிகப்பெரிய சைஸில் வந்துடும். கொம்பு எல்லாமே வந்து நல்லா தோரணையாக வந்துடும். இதில்
இதுவும் ஏறக்குறைய அதே ரேட்டு தான். ரெண்டு இருபத்தி ரெண்டரை வந்தால் கொடுத்துருவாங்க. பெரிய சைஸு. போன வருஷம்லாம் இந்த ச இந்த டைமில் இந்த சைஸ் குட்டிங்க இல்லை. ஜோடி இருபத்தி ரெண்டு இரநூறு.
ஃப்ரெண்ட்ஸ், పిల్లల్ని జత ఇరవై రెండు వేల రెండు వందలు నెత్తినాము. మొత్తం అరవై పిల్లలు, ఎనభై పిల్లలు ఉన్నాయి. ఎనభై పిల్లల్లో ఇరవై పిల్లలు మనం తోసేసి అరవై పిల్లలు ఎత్తినాము. యావరేజ్ లైవ్ వెయిట్ ఇరవై ఐదు కిలోల నుంచి ముప్పై లోగా రావచ్చు.
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு.
పదిహేను పిల్లలు
బండి పట్టదంట వాళ్ళకి, బండి పట్టదంట.
బండి మాట్లాడు.
ఒరే వాళ్ళు సొంత బండి వదిలేసి ఇంకో బండి ఎందుకు మాట్లాడుకుంటారు? వచ్చే వారం వస్తారా కావాల్సి ఉంటే.
ఇరవై రెండు వేల రెండు వందలు చెప్పచ్చా? బాగున్నాయా? ఇరవై రెండు వేల రెండు వందలు. ఒక పిల్ల పదకొండు వేల నూరు రూపాయలు. ఇరవై వేలు కడిగితే ఇయ్యలే వాళ్ళు. ఇరవై దాకా పోరాడిన ఇయ్యలే, మళ్ళీ ఇరవై ఒకటికి వచ్చి ఇరవై రెండు అయిపోయింది అది. బాగున్నాయా? ఏంది
బాగా హైట్ ఉండయి,
ఎండ ఏం పెయింట్ వేయలేదా?
எண்பது குட்டியில் அறுபது குட்டி மட்டும் நம்ம பெயிண்ட் போட்டு வந்தோம். பெயிண்ட் இல்லாத குட்டி ஒன்று வந்து ஏற்றுறதுக்காக இழுத்துட்டு வந்துட்டாங்க, கவனிக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்படி தான் நடக்கும், நம்ம எச்சரிக்கையாக இல்லைன்னு சொன்னால் சின்ன குட்டிகளை ஏற்றிடுவாங்க, அந்த குட்டிகளை வந்து மறைச்சிடுவாங்க. நமக்கு தேவை கணக்கு அறுபது குட்டி வந்துருச்சா வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம இருந்துருவோம். ஸோ எச்சரிக்கையாக கவனிக்கணும்.
జోడి పదినారు అరనూరు అయిపోయిందన్నా ఇదే. పదహారు పదహారు వేల పదహారు వేల వంద. ఎన్ని పిల్లలు మొత్తం ఇయ్యి? ఇరవై మూడు పిల్లలు.
நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் ஜோடி பதினாறாயிரத்தி நூறுரூவான்னு சொல்லிட்டு சேல்ஸ் ஆகிருக்கு. ஆவரேஜ் லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு கிலோ இருக்கலாம். பதினஞ்சு கிலோவிலேருந்து இருபது கிலோவுக்குள்ளே இருக்கக்கூடிய குட்டிகள் தான். நம்ம கழிச்ச குட்டிகள் தான் இதில் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் எல்லாமே original ஓங்கோல் குட்டிகள். சந்தையில் நம்ம எடுத்த குட்டிகள் தான். திண்டிவனத்துலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்த குட்டிகள். மொத்தம் வந்து நூற்றி இருபது குட்டி எடுத்தாங்க. இவர் வந்து ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச நண்பர். ரெண்டு பேர் சேர்ந்து வந்தாங்க. ஒருத்தர் அறுபது, இன்னொருத்தர் அறுபது எடுத்தாங்க. சந்தையில் நம்ம எடுத்து கொடுக்குற அந்த இதில் வந்து வீடியோ எடுக்க முடியல, அதனால் அவரை கேட்டிருந்தா அவர் அனுப்பியிருந்தார். ஜோடி பதினொன்று எழுநூறுன்னு சொல்லி எடுத்தது. ஏற்கனவே அந்த கர்நாடகா பக்கத்துலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்து கொடுத்தோம் இல்லையா, அதே வேலையில் தான் நம்ம இதை பேசி எடுத்தோம். இந்த குட்டிகள் எல்லாமே பதினஞ்சு கிலோவுக்கு கீழே இருக்க குட்டிகள் தான். பன்னெண்டு கிலோ, பதிமூணு கிலோ, பதினாலு கிலோ இந்த மாதிரி ஆவரேஜாக வரும். ஒரு சிலது பதினஞ்சு கிலோ கூட இருக்கும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு கிலோ வரலாம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలని మనం సంతలో ఎత్తిన పిల్లలదా జత పదకొండు వేల ఏడు వందలు అని చెప్పినాము. యావరేజ్గా ఒక పదమూడు కిలో అమ్మారు రావచ్చు.
இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் மேய்ச்சலில் விட்டிங்கன்னா நல்லா மேயும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அங்கே பழக்கமான குட்டிகள் தான். அடர் தீவனத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடியெல்லாம் நம்ம அடர் தீவனம் கொடுக்க வேணாம், கொஞ்ச நாள் மேய்ச்சலில் இருக்கட்டும், அப்புறமா பழக்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் எடுத்துகிட்டு போகிறவங்களுடைய ஃபீட்பேக் வச்சு பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் இருந்தே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடர் தீவனம் பழக்கினா தான் நல்ல வெயிட் கெயின் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வெயிட் வராமல் அப்படியே குறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அடர் தீவனம் கொடுத்து பழக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த அடர் தீவனம் கொடுத்தாலும் சரி, ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் அந்த அளவில் நீங்கள் சோயா புண்ணாக்கு சேர்த்துங்க. ப்ரோபயோட்டிக்கு மினரல் மிக்சரு ஆல்ரெடி ஃபீல்டில் இருந்தாலும் கொஞ்சம் கூட சேர்த்து கொடுங்க. இளங்குட்டிகளுக்கு வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான ப்ரோட்டீன் நம்ம கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். தாய்ப்பாலுக்கு நிகராக நம்மளால் கொடுக்க முடியாது. லிவர் டானிக், கால்சியம் டானிக் இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குட்டிகள் டக்குன்னு எந்திரிச்சிரும். போன உடனே டிவார்மிங் பண்ண வேண்டாம், சளி மருந்து கொடுத்துருங்க. சளி மருந்துன்றது என்ரோஃப்ளாக்சின் அந்த மாதிரி கொடுக்கலாம். இன்ஜெக்ஷனாக கொடுத்துட்டு கொஞ்ச நாள் கழித்து பிபிஆர் போடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம டிவார்மிங் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் சொன்னது பொடி குட்டிகளுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகளாக இருந்தால் நீங்கள் இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து டிவார்மிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிபிஆர் போட்டுக்கலாம். சின்ன குட்டிகள்ன்றதுனால ஸ்டார்டிங்கில் டிவார்மிங் பண்ணாமல் செட் ஆன பிறகு டிவார்மிங் பண்ணுறது நல்லது அப்படின்றதுனால தான் அப்படி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வேறு எந்த ஃபீடையும் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் நம்மளுடைய டிடி கேட்டில் ஃபீடை யூஸ் பண்ணுங்கள். நல்லா ரிசல்ட் இருக்கும். இருபது பர்சன்ட் மேலே ப்ரோட்டீன் இருக்குது. எல்லாமே அரைச்சி வரும். மக்காசோளம் மட்டும்தான் குருணியாக இருக்கும். மினரல் மிக்சர் ப்ரோபயோட்டிக் ஆட் ஆகிருக்கு. டைஜஷன் நல்லாயிருக்கும். மொலாசஸ் ஆட் ஆகிருக்கிறதுனால ஃபீட் இன்டேக் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி இளங்குட்டிகளுக்கு கரெக்டாகவே சூட் ஆகும்.